ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் 12வது ராசியை வரக்கூடிய மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் பௌர்ணமிக்கு பிறகு சில பல முக்கியமான விஷயங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும், எந்த தெய்வங்களை வணங்கணும், உங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்டவை அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே இந்த மீனராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைய போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மீனராசிக்காரங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீனராசிக்காரங்களுடைய குணம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அமைதியானவங்க, சுற்றிக்கிறவங்கள ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய, அதாவது பெண் ராசியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பெற்றோர் இருக்கும் இடத்துல வசதி வாய்ப்போடு இருந்துட்டு திருமணம் செய்யும் இடத்துல பண கஷ்டத்தால் கஷ்டப்படக்கூடிய அமைப்பு தான் இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே இவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருப்பதனால வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே அசால்ட்டாக அதை டீல் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே நல்லது நடக்கணும் அப்படின்னு பொதுநலம் பெற்றிருக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சீக்கிரம் இவங்களை ஏமாற்றவே முடியாது. அப்படியும் நீங்கள் ஏமாற்றிட்டீங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்தை தாங்கி கொள்ளக்கூடிய சக்தி அவங்களுக்கு இருக்காது. யார் எது சொன்னாலும் நம்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்காக தன்னுடைய உயிரை கூட கொடுத்து எல்லா விஷயத்துக்கும் முதன்மையாக நின்று ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறவங்களாக தான் இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்க. இதனாலேயே இவங்களை சுற்றி எல்லாமே நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்களாகத்தான் காணப்படுவாங்க. இவங்க மற்றவங்களுக்கு நல்லது நினச்சாலுமே மற்றவங்க இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பேச்சாற்றல் மிக்கவங்க அப்படிங்கிறனால இவங்களுடைய பேச்சிலேயே சில பல பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு பேச்சு தான் முதல் எதிரி. எந்த இடத்துல அமைதியாக இருக்கணுமோ அந்த இடத்துல அமைதியாக இருக்க மாட்டாங்க. எந்த இடத்துல நம்ம வாய் திறந்து கேள்விகளாக கேட்கணுமோ அந்த இடத்துல கேட்கவே மாட்டாங்க. இதுதான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான ஒரு விஷயம்.
மேலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க. எல்லோர்கிட்டமும் சரி சமமாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டாங்க. தன்னை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்க. இதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகமாக இருக்கும். யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது, நம்மளும் யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிக்கோளாகவே வச்சு வாழ்க்கையில் வெற்றி நடை போடுவாங்க. அதே போல் இவங்களுக்கு அதித்த ஆன்மீகத்தில் பக்தி மார்க்கம் அதிகமாக இருக்கும். தெய்வத்தை ரொம்ப நம்புவாங்க. அவங்க வாழ்க்கையில் சின்ன ஒரு பிரச்சனை வந்தால் கூட உடனே கடவுள்கிட்ட போய் முறையிடுறது இவங்க வழக்கத்தில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். கடவுள் மேலே அதிகமாக நம்பிக்கை வச்சுருப்பாங்க. எந்த விஷயம் நடந்தாலும் முதல்ல கடவுள்கிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. ரொம்ப நல்லவங்க, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள். அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் எந்த கெட்டதும் வரக்கூடாது, தீங்கும் வரக்கூடாது, நம்மளுக்கு தீங்கு பண்ணவங்க கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்கள் தான் இந்த மீனராசிக்காரங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் தெளிவுபடுத்த போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மீன ராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் உண்மை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசியில் ஃபஸ்ட்டு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாத்தி 4ஆம் பாதம், உத்திரட்டாத்தி, ரேவதி என 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் புதன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சனி, ராகு என கிரக நிலைகள் வந்து அமைஞ்சிருக்கு. எச்சரிக்கையோடு எல்லாத்துலேயுமே ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு எந்த விஷயம் அப்படிங்கிறது, அதாவது இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பணவரத்து அதிகமாக இருக்கும், உடல் சோர்வு உண்டாகும், வீண் கவலை, வீண் வாக்குவாதங்கள் ஆகியவை வரக்கூடும். அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பேச்சுவார்த்தைகளை நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பேசணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முயற்சி எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த அந்த ஒரு பிரச்சனை இப்போ நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக நடக்கும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அப்படிங்கிறது சாதகமான பலன் தரக்கூடிய விதத்தில் இருக்க போகுது. பயணம் மூலமாக வியாபாரம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு நிறைய விதமான விரிவாக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். நிதி நிலைமை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க செயல் திறமை மூலமாக கடின பணி ஆட்களை எளிதாக செய்து முடித்து வெற்றி பெறுவீங்க. கஷ்டமில்லாத சுக வாழ்க்கை கிடைக்கும். வீட்டில் சுப காரியங்கள் அப்படிங்கிறது சொன்ன தேதியில் நல்லபடியாக நடக்கும். திருமண முயற்சியில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது. ஆடை ஆபரணங்கள் சேரும். விருந்தினர்கள் வருகை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உங்களது செயலுக்கு குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சுதந்திரமான எண்ணங்கள் ஏற்படும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனை தீரப்போகுது. எதிர்ப்புகளும் அகலப்போகுது. பணவரத்தும் அதிகரிக்க போகுது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நட்பு வகையில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சில நேரத்தில் விபரீதமான எண்ணம் தோன்றலாம். அதனால் கவனமாக இருங்க. பணிகள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். எடுத்த வேலைகளில் மிக கவனமோடு செயல்படுவது நல்ல ஒரு விஷயமா உங்களுக்கு வலியுறுத்தப்படுது. மன வலிமை அதிகரிக்கும். மக்கள் மத்தியில் மதிப்பு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி கிடைக்கும். கடினமான வேலைகளையும் எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. விளையாட்டுகளில் ஆர்வம் மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் பூரட்டாத்தி 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழிலில் சிக்கல்கள் உருவாகாது என்றாலுமே சில பல வாக்குவாதங்கள் இருக்கும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. எதிலுமே அளவோடு ஈடுபட்டு வந்தீங்கன்னா தொல்லைகள் எதுவுமே உங்களுக்கு வராது. அடுத்தவர்களுடைய விவகாரங்களில் வீணாக தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பகைவர்கள் பணிந்து போகக்கூட இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் நிறைய அமைஞ்சிருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விடாப்பிடையாக செயல்பட்டு சில வேலைகளை முடிப்பீங்க. உறவினர்கள் நண்பர்களோடு மனசு தாபங்கள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால பேச்சு வார்த்தைகளை கவனமாக இருங்க. யாருக்கும் சாட்சிக்கு எழுத்து போடாதீங்க. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே அன்றாட பணிகளை கவனித்து கொண்டு மிக நிதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. பெரியோரின் சொல்படி நடந்து கொண்டீங்கன்னா தொல்லைகளை தவிர்த்து கொள்ளலாம். பலவிதமான சூழ்நிலைகளில் உங்களுடைய சாதுர்த்தியத்தால் எல்லா விதமான விஷயத்தையும் சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பரிகாரமாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வர எல்லா நன்மையும் கிடைக்கும். பணவரத்து அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 15, 16, 17. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் 8, 9 அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தெல்லாம் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய Murugan astro சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.